அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
எதில் போனேன்?
Flight, ஏரோப்ளேன்.
aeroplane இல்லையா? ஏரோப்ளான் ஏங்க கீர் சொல்ல ஊர் பேச்சுக்குது, மேலே போக சொல்ல சின்னதாக தெரிந்தா அப்போ உங்களெல்லாம் கொட்டு குட்டி ஆக்கி ஏற்றுவாங்களா?
ஆமா. இல்ல, காலை வெட்டிட்டு ஏத்துவாங்க.
அட போவே.
ஏய், அப்பவும் பெருசா தான் இருக்கும்.
ஆ
தூரத்துல போறதுனால உன் பார்வைக்கு சின்னதா தெரியும்.
அட விடுங்க, சின்னதாக தெரிஞ்ச நமக்கு என்ன தேவை?
சரி விடு.
சரி, அவ்வளோ தூரம் பசி சேர்த்தா சாப்பாடு மேலே எங்கன்னா பைசோறு கட்டி கட்டி இறக்கி போடுறாங்களா?
ஆமா, ஆகாயத்துல பைசர் ரோட்ல கட்டி அனைத்து வசதி அது உள்ளவே இருக்குப்பா.
அப்போ எப்படி சாப்பாடு? இது ஏரோப்ளான் உள்ளவா?
ஆமா,
ஏங்க ஏரோப்ளான் உள்ள அடுப்பேறி போட்டா ஏரோப்ளான் பத்திச்சுன்னா என்ன கதி ஆகுது? அதான் நிறைய ஏரோப்ளான் பத்தின்னு கடல் வெந்துடும் அவளுக்குது.
அடுப்பேறு பொறுத்தா அடுப்பேறு பொறுத்தா காலம் மாறி போச்சு.
ஆ மாறிச்சா?
சுவிட்ச் போட்டா போதும், எல்லாம் எலக்ட்ரிக்கல் கரண்ட் மூலியமா.
காலம் மாறிச்சே.
ஆமா.
இனிமே யாரும் சோறாக்காதீங்கம்மா, சுத்தி தாட்டு விடுங்க, அதே ஆக்கி நடக்கும்.
ஏ ஆ ஆ ஆப்பா பார்த்துக்கும் பார்த்துக்கும்.
இனிமே ஆம்பளைங்களாம் வேலைக்கு போகாதீங்கப்பா, சுத்தி தாட்டு விடுங்க, அதே வேலை பார்த்து கிடக்கும். இனிமே சாமியெல்லாம் எடுத்துன்னு தத்துவா நீங்க வராதீங்க, சுத்தி தாட்டு விடுங்க, அதே சுத்தி வந்து உள்ள உட்காந்துக்கிறோம்.
ஓ ஆ போ உக்காந்துங்க உள்ள.
காலம் மாறி போச்சு, எல்லாம் சுச்சி வேலை.
ஆமா
சரி பரவாயில்ல, ஃபுல்லாக சாப்பிட்டுரு.
ஆமா,
திடீர்னு வந்துச்சு நான் எங்க இறக்கி விடுவாங்க?
அதுலயே இருக்குது, போக வேண்டியதுதான்.
என்னது ஏறப்பழம் பழகு சொல்ல கக்க போயிடுங்களா?
ஆமா ஆமா.
அப்ப கேவனா நந்த போனா தலை வந்து சாணி வருவீமே. சி சதுரி கடாசனா போய்.
சுச்சோ செப்டி டேங்க், அதாவது சேஃப்டி அது உள்ளவே.
ஓ, அது கூட பார்த்து பண்ண ஆரம்பிச்சா?
ஆமா உண்மைதான்.
வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் தான்பா. நான் இட்லி பார்சல் பண்ணி பார்த்துக்கிறேன், தோசை பார்சல் பண்ணி பார்த்துக்கிறேன், ஆனா கக்கா பார்சல் பண்ணி இப்போதான்பா பார்த்துக்கிறேன்.
பார்த்துருப்பேன் பார்த்துருப்பேன்.
சரி பார்சல் பண்ணுறீங்களா? ஃப்ரிட்ஜில் வச்சு
அது எதுக்கு பயன்படும்? பிரிட்ஜில் வைக்கிறதுக்கு. விட்டு தள்ளுப்பா, அதை விடுப்பா.
சி நாத்தடிக்காத. சரி, வெளிநாடு போ, பட்ட படிப்பு ஃபஸ்ட்டு, வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் டாட்ட போகு.
ஆமா, சோதனை செய்து பார்க்க போறேன்.
ஒரே ஒரு கேள்விக்காக போறேன், பதில் சொல்ற பாலாம் கேக்கட்டா?
கேள்வி தானே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன்பா, கேளு.
ஆ சரி, ஆறுல மூணு போனா என்ன இருக்கும்?
இது ஒரு கேள்வின்னு கேட்குற குழந்தைங்களை கேட்டால் கூட சொல்லுவாங்கப்பா.
கேள்வி கேள்வி அதை தான் அவங்களுக்கு தெரியுங்க.
ஆறுல மூணு போனால் மீதி மூணு தான்.
ஏங்க நீ ஸ்கூல் படிக்கல, வெளிநாடு போய் காலேஜ் படிச்சு வந்துக்கிற.
எங்க படித்தாலும் சரி, ஆறுல மூணு போனால் மீதி மூணு தான்.
ஏங்க நல்லா யோசிங்க, என்னடா அந்த கம்யூனிட்டி இவ்வளோ சிம்பிளாக யோசிங்க.
ஏய், ஆறுல மூணு போனால் மூணு தானே,
ஏ போங்க போல, ஆறுல மூணு போனா மூணு எப்படி இருக்கான்?
வேற என்ன?
அதான் ஆறுல மூணு போய் வெறும் தண்ணி தானே இருக்கான்.
எந்த ஆறை சொல்ற நீ?
நான் அந்த ஆறை சொன்னேன்.
நான் என்னைக்கு ஆறு சொன்னப்பா?
ஆடா நான் லூசா, நான் என்னைக்கு சொல்றதுக்கு அது ஈஸியாக இருக்கும். பஞ்சம் தூங்கிறவனு எப்படி சொன்னால் கரெக்டாக சொல்லுவான்.
நீ படிப்பு பற்றி கேட்குறேன்னு நான் பார்த்தேன்.
கிடையாது, ஆறுல மூணு போனால் வெறும் தண்ணி தான் இருக்கும்.
அது சரிதான்.
சரி பரவாயில்ல, அதே இன்னொன்று கேட்குறேன், மூவாறு சேர்ந்தா என்ன வரும்?
மூவாறு பதினெட்டு.
என்னக்கா ஒன்னாவது காசு போய் சொல்கிற மாதிரி சொல்கிறா.
வேற என்ன? இது என்னப்பா வேற என்ன?
மூவாறு பதினெட்டு கொஞ்சம் யோசிக்க மாட்டா. என்னடா இவன் இவ்வளோ சிம்பிளாக கேட்குறான்னு யோசிங்க.
சரி, மூணாறு சேர்ந்தா வெள்ளம் வரும்.
ஆ வெள்ளம் வரும், உண்ணாத்துங்க அப்பான் கட்டி வெள்ளமா தூள் வெள்ளமானு. ஏங்க போங்க அப்பால.
வேற என்ன?
அப்படி கிடையாது, மூவாறு சேர்ந்தா அறுநூத்தி அறுபத்தாறு வரும்.
ம், அப்பா நீ இந்த வகையில சொல்றியா?
ஆமா அதான், ஏன் நீ கீழே போற, மேலே வா, லைன்ல வா, ஏறப்பலாம் மாரி சரிதா.
நான் இந்த வகையில சொல்றேன். மூவாயிரம் பதினெட்டு. ஓஹோ, சரிதான் சரிதான்.
ஆறு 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 அறுநூத்தி அறுபத்தாறு.
ஆமா, எப்படி இதெல்லாம் இப்படிதான் கேட்கணும்னு இருக்குதா?
யோசி கமான். ஆமாங்க, இப்படித்தான் கேட்பானுங்க பசங்க, எனக்கு உங்களுக்கு தான் கேட்பானுங்க.
சரி விடு. எடக்கு முடுக்கா.
ஆமாம், அது போல கட்ட நம்ம அப்போ முழிக்க கூடாது.
ஓஹோ, சரிதான்பா.
கேட்டா இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, தப்பி தான் உங்கள் அப்பா புட்டுக்குனான்னு வச்சுக்கா இந்த நாட்டு சொல்கிறேன்
ஏய், ஏன்பா நல்லா இருக்கிறவரு
போன புட்டுக்கிடு.
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ சரி,
இன்னொரு சிம்பிளா கேட்கறேன். ஆண்டவன் எலிக்கா வால் வச்சான், என்ன பச்சான் வால் வைக்கல, உன்னை பச்சான் வால், அதுக்கு மட்டும் ஏன் வச்சான்?
இது கடவுளுடைய படைப்பு, மனிதனுக்கு கிடையாது.
ஆ ஆட்டுக்கு ஏன் வச்சான்னு எனக்கு தெரியுங்க, அது புடுக்கு போச்சல் தள்ளி விடுறதுக்கு.
ஆட்டுக்கு வச்சிருக்கிறான். என்ன? சரி, மாட்டுக்கு,
மாட்டுக்கு வால் வச்சான்னு எனக்கு தெரியும், கொசுவங்க தள்ளி விடுறதுக்கு.
அப்ப நாய்க்கு,
நாய்க்கு வால் வச்சான்னு எனக்கு தெரியும், அண்ணன் சாப்பாடு போட்டா நட்டி சொல்ல டிங் டிங்னு ஆட்டு ஓடும்.
குரங்குக்கு ஏன் வச்சான்?
குரங்க வால் வச்சான்னு எனக்கு தெரியும், மரத்துல இருந்து கீழே சுத்தி நிற்குதுக்கு. ஆனா எலிக்க வால் வச்சான் எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியலப்பா. எப்படி
அந்த எலி எப்ப சாவுதோ அப்ப பிடிச்சி போய் போடத்தான்.
செத்துட்டா தூக்கி போறதுக்கா?
ஆமா, நமக்கு வால் வைக்கல தெரியுமா?
ஏ ஆமா, ஆளை வச்சா.
எலிக்கு வாழை வச்சான், நமக்கு நாலு பேர் ஆளை வச்சான். உனக்கு சாரி சாரி ஏங்க உங்களுக்கு ஆடல் பாடல் இருக்கு, நில்லு அப்படி ஓடி வா.
ஏ நாட்டியக்கலை வராச்சா பார்க்கலாம்.
ஆடாமல் ஆடுகிறேன் நான், பாடாமல்
ஆமா, ஆடுவேன். இரு. அவர்கள் ஆடியது என்ன நாட்டியம்?
பரதநாட்டியம் பரதநாட்டியம்.
நீ ஆடியது இந்த வராத நாட்டியத்தை யார் பார்க்கறது?
ஏன் தம்னு நீ வேற அப்ப என்ன வேணும்?
வந்த பெண்கள் வாய் அசைக்கவில்லையே, ஆடலுடன் பாடல்.
அவ்வளவுதானே. அப்படி நில்லு நில்லு ஓடி வாமோ. பாப்பா லாலி
மன்னா உங்க இருவருக்கும் வணக்கங்க.
வாழ்கம்மா, கலை தொண்டு வாழ்கம்மா.
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆமா நம்ம நல்லா இருக்கிறியா? சைமாகிறியா? ஐயோ என்ன பாப்பா முழுவாதுக்கிறா?
ஏய் சனி, ஏய் எனக்கு என்ன கல்யாணம் ஆடுறா பாவி.
கல்யாணம் ஆகாது உட்காந்து வாங்கிக்கிறியா? காலம் மாறி போச்சுடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நலத்த பட்ட பட்டது முன்னே சேர ஓட்டாங்கப்பா.
சனி முடிச்சோனே யாரா அவ கயித்துல தாலி இல்லாத வயித்துல புள்ளைய வாங்கி பண்ணா முன்ன போவாரு, பின்னால காரி துப்புவாங்கடா.
ம் பின்னாடி துப்ப மாட்டாங்க, முன்னாடியே துப்பாங்க. இது போல வாங்கின்னு வந்தா.
ஏன் என்ன எச்சி எப்படி சொல்றது?
ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசாக்குது, சப்பியா இருக்கும்.
அவ்வளோ இதெல்லாம் இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசுத்தி என்ன கூட்டு போய்க்குது.
ஏய் யாரா பொம்பளை கோயில் வருது ஆம்பளை போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியாது, என்ன தான் கூட்டு போவோம். நான் தான் போய் இஷ்டு போட்டு கிடப்பேன்.
நீ என்னடா ஆடு மாடு இழுத்து போடுற மாதிரி இழுத்து.
நாளா தெய்வம் மாரி. அப்பதான் வலி இருக்காது. நீ எங்க போவா?
ஏய் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன் டாக்டர் மூலியமா.
ஆ அதான் டாக்டர் ரெடியா உக்காந்துருப்பான்.
எதுக்கு?
பணம் காசு ஒரு மாதிரி சீவத்துக்கு ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போவீங்க போறல.
ஏய்
நோவாது எடுத்துறான் கீச்சு கீச்சு.
அட பாவி, அதான் உடம்பு வலிக்காது.
உங்களுக்கு வலிக்காது. பத்து மாசம் ஆனா எங்களுக்கு தான் வலிக்கும்.
ஏன்?
நீங்க தண்ணி எடுக்க மாட்டீங்க, இடுப்பு வலிக்குது. நாங்க தான் எத்தனை நாள் நீங்க நடக்கணும். வேற கோயில் இப்படி அஞ்சு அஞ்சா சில பேர் மாட்டோம். அப்படி என்ன பண்ண?
ஏய் அதெல்லாம் கடவுளுடைய படிப்பு, அதெல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது.
ஆ கடவுள் படைப்பு உங்களுக்கு குத்தான் கடவுள். சரி பரவாயில்ல இருக்கட்டான். இந்த மாதிரி இளவரசர் வந்துக்கிறார், மன்னர் வந்துக்கிறார்.
ஆ சரி அண்ணா, சரிங்க.
ஆடல் பாட அம்மா திறமை வெளிக்காட்டு. நீ ஆட்ட ஆட்ட இளவரசு கொழு வேண்டும்
அட ஏய் என்னது?
ஏய்
சொல்லு.
ஏய் நீ மொட்டை மொட்டை பேச.
சொல்லு.
ஏ பட்ட பட்டா கூட ஏ ஏ உரியா என்ன என்ன பண்ற? ஆறு அண்ணா
சரிங்க அண்ணா. நதியோர நதியோர நாடல் வந்து நாணம் கொண்டே நாட்டியம் ஆட ஆனந்த ஆனந்தம்.
சூப்பர் சூப்பர், அருமையானமா அட்டகாசம். என்னங்க என்னங்க
அது சரிங்க வா. அந்த பெண்ணை ஆடும்போது ஏதோ கொட்டு நுமுட்டு.
பாத்தியா ஆன்சு ஆன்சு ஏன் ஏன் அது உள்ளத்தான் ஒரு வெளியூர் தெரியுமோ?
ஆமா ஆன்ச போடுற, ஆன்ஸ் போடாத. ஆன்ஸ் போட்டா கேன்சர் வரும்,
சரி, என்ன நீலாம் போறது இல்லையா?
வெளியே வராதா? அந்த பழக்கமே கிடையாது.
ஐயோ போடணுங்க போடணும்.
ஏ
வீட்டுக்கு ஒரு ஒரு ஆன்சு யூஸ் பண்ணும்.
இல்லை என்றால்
மூணு வருஷம் ஜெயிலு, குண்டாச்சரம் குமுறப்படும்.
எப்போ வந்து இந்த சட்டம்?
எனக்கு இப்பதான் போகணும் வச்சு வடிகால் டிவியில் காட்ட போறாங்க.
ஓஹோ, நல்லதானே?
ஆஞ்சு போட தெரியாது, ஆஞ்சு போட கத்துங்க, உடலுக்கு நல்லது.
எப்படி பாடம்
முதல் பாடம், கடைக்கு போக வேண்டும், ஆஞ்சு பாக்கெட் ஒன்று வாங்க வேண்டும், அது மூளை கிள்ள வேண்டும், கீழே கொட்டிக்குமே, உள்ளங்கையில் கொஞ்சம் கொட்ட வேண்டும், மீது மடித்து பாக்கெட்டு சோறு வேண்டும்.
வாங்க வேண்டும். ஏன் மொத்தமாக கீச்சேன்னு கொட்ட வேண்டும். ஏன் பாக்கெட்ல இருக்கிற?
இன்னும் ரெண்டு வேலைக்கு வரணும்பா.
ஓ, அடுத்த வேலைக்கு எப்படி?
இப்போதான் முக்கியமானது. இந்த கட்டவரை எடுத்து வந்து உள்ளங்கையில் எடுத்து நன்றாக கசக்க வேண்டும், சூடு வர கசக்க வேண்டும்.
ஐயோ, கசக்க வேண்டும்.
கசக்கி விட்டு சின்னதாக கோலி உண்டா ஊட்டுக்கொள்ள வேண்டும்.
ஏ உருட்டி கொள்ள வேண்டும்.
வீட்டுக்கு வந்து கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அப்ப அந்த கை கழுவணுமா?
ஐயோ வாசனை வேஸ்டா போடுமே, துணியில் தொட்டு கொள்ள வேண்டும்.
வேற துணியில தொடச்சா
அப்பதான் பக்கத்தில் உக்காந்துக்கிறோம், வாசனை கம கமான்னு போயின்னு இருக்கும்.
சச்சோ இழுக்க வேண்டும்.
இந்த கையால் ஒத்தடி இழுக்க வேண்டும், இழுத்து உள்ள சொருக வேண்டும்.
ஏன் அங்கத்தான் சொருகணுமா?
உன் உசுங்க எங்கன்னா சொரியும் பாப்பா சொல்லிட்டு பத்து நிமிடம் நன்றாக காய விடுங்கள்.
ஆ, பத்து நிமிடம் காய்விட வேண்டும்.
பத்து நிமிடம் நன்றாக காய விடுங்கள். காஞ்ச பிறகு வாயில் வச்சா கொய கொயா கொய கொயான்னு ஆகும்.
சரி. சச்சோ, நாற்றம் அடிக்கும்.
அப்போது மூக்கில் சிறிது நாத்த வரும். அப்போது இந்த ஆள் காட்டு விரல் எடுத்து வந்து உள்ள விட்டு நோண்டி கிளறி வெளியே எடுக்க வேண்டும்.
எப்படி?
ஆனப்பா, இது சிலர் முளை என்பார்கள்.
சரியான நுழையா இருக்கிற நுழை. ஆமா,
இதுதான் தமிழ்நாட்டு கலை கலை கலை.
இது
நோண்டி எடுத்து விட்டு ஒன்று ரெண்டு ஒட்டி கொண்டிருக்கும்.
ஒட்டி கொண்டிருக்கும்.
எதிர்க்கு அவங்கிறான்னு கவலைப்படாத, தட்டி விட்டா வாயில் போய் பூந்துக்கும், உள்ள போய் குறைத்து தண்ணி இருக்கும், மொண்டு வாய் கொண்டு கொண்டு வர வேண்டும்.
பார்க்க வேண்டியதே இல்லை, பூந்துக்கும். அந்த தண்ணி வேற யார் குடிக்கிறது?
எவனா குச்சா விட்டு குடியோட போச்சு நமக்கு என்ன ஆச்சு?
நல்ல எண்ணம்பா.
இன்னொன்னு இருக்குது இன்னொன்னு இருக்குது வேணா வேணாங்க.
ஆமா, வரும்போது ஏதோ ஒன்று எடுத்து போட்டு என்ன இது? இல்லை, நான் வந்தோடனே பார்த்தேன்பா.
அது இல்லை, எனக்கு கறினா ரொம்ப பிடிக்கும்.
ம், சரி,
அதனால் எங்கள் வீட்டை ரெண்டு வாரமாக கறி செய்யலை.
அதற்கு என்ன
அதனால் கறி சாப்பிட்லான்னு பஸ் ஸ்டாண்டுக்காக போனேன்.
போன?
இந்த பகோடா வாங்கலான்னு, சிக்கன் பகோடா நிறைய கடை இருக்குது.
என்ன பகோடா? எங்க பாரு கடை இருக்கு, வாங்கி சாப்பிட வேண்டியது தானே.
ஒரு கடை போய் நூறு போடுறான்னு அவன் முதல்ல ஒரு வேக்காடு போட்டு நம்ம கேட்டோம்னா எடை போட்டு வேக்காடு போட்டு தருவான் போலுது.
ஆ ஆமாம், ரெண்டாவது வேக்காடு போட்டு கொடுப்பாங்க.
நூறு குர்றான் நம்பர் அவன் வாயில் ஆஞ்சு போட்டு நம்மளுது எனக்கு தெரியாது.
ஆ, நீ பார்க்கல. ஓஹோ, ஏ
நூறு போடுறான் நம்பர், ஆனால் அதை போடுறானா வாயுவில் கை விட்டோம் நொல நொலன்னு மாத்துண்டு எடுத்து போட்டு அப்படியே தேட போடுறான்பா.
அட, ஏ அது அப்படியே வாங்கி சாப்பிட்டேன்.
கையும் கையில் கையும் கையில் ஒன்றும் கையில் அப்படியே தேட போடுறான்.
அடப்பாவி,
ஆ எதனா காட்ட அடிப்பாம்புல ஆள் நம்ம போகிறான்.
சொல் கேட்குறான்.
துட்டு குத்து வாங்கின்னு வந்து வேன் வர சொல்ல கீழே கடாச்சு வந்துட்டு, ஐயா பகோடா சாப்பிடணும் ஆசைந்தான் அவன் வாயை பார்த்துட்டு வாங்கி சாப்பிடுங்க, இல்லை வாங்கின்னு வந்து ஊட்ட போட்டு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது.
ஓஹோ, ஆசை இருந்தா இல்லை என்றால் சிக்கன் சாப்பிட்றது உடம்பு நல்லதா?
இல்லை சுகாதாரம் உடம்புக்கு நல்லது.
ஓ, சுகாதார சபாஷ்.
ஏங்க இன்னொன்று இருக்குதுங்க, ஓடி வாமா.
வர சொல் பார்க்கலாம்.
மன்னா இளவரசரே, நீங்க இருவரும் வாழ்த்த வேண்டும்.
சண்டிகம்மா வந்துச்சு. டேய் டேய் என்னடா ஆள் வந்தவொடனே ஃபோன் பண்ற? டேய் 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 இதுடா டேய் டேய் என்னடா ஆள் வந்தவொடனே ஃபோன் பண்ற?
அண்ணா
போயிட்டான். ஆஹா போயிட்டான்.
அண்ணா, என்னை மனதார வாழ்த்த வேண்டும் அண்ணா.
அண்ணா பதினாறு பெற்று பெழுவாய் வாழ வேண்டும் அம்மா.
சரி அண்ணா.
நான் சொன்னேன்னு பதினாறு பெத்துக்கு அதில் தண்ணி டிமாண்ட் ஆகுது. பஸ் பேர்லாம் விலை ஏறி போச்சு, சிலிண்டர் விலை ஏறி போச்சு, நகை விலை ஏறி போச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு.
அப்படியா? சரிண்ணா. அதனால
ஆனால் நீ உனக்கு ஒன்று நாட்டுக்கு ஒன்று தம்முன்னா வாய்க்கு கும்முன்னு இருக்கும்.
சரிண்ணா. அப்படியா? சரிண்ணா.
நீ முட்டி போட்டால் என் லெவலுக்கு இறங்கு.
அப்படியா?
ஆமாம் சரி இருக்கட்டும்.
அண்ணா, இவ்வளவு விரைவாக அழைத்த காரணம் என்ன?
இளவரசர் வந்துக்கிறார்.
ஆமா, என் திறமையை காட்டினால் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களே.
ஆடல் பாடல் அம்மா திறமை வெளியே காட்டு. நீ என்ன கேட்டாலும் நான் தரேன். நான் அதுக்கு தான் இட்டுன்னு வந்துக்கிட்டு ஆடுமா ஆட்டு கேளுமா.
இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் என்ன ஆவறது?
மோ நம்ம இந்த பேர் கேணிக்கா இருக்குது, இவ்வளோ பயிரெலாம் இருக்குது, எண்ணெய் இருக்குது, எல்லாம் இருக்குதுமா. ஆ ஆ என்ன இளநீர் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அப்ப எல்லாமே ஃப்ரீயா தந்துடுறேன்.
ஆ சரி, புளிமா இருக்குது, சப்பிங் கிடக்கலாம். சரி விடு ஆடு. ஆ புளிமா. ஆ சரி, நீ ஆட்டு கேளுமா.
சரிண்ணா.
ஆ பரவாயில்ல.
பூஜைக்கு வந்த மலரேவா நிலவேவா, பெண் என்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ணமே வா. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமைக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ணமே வா. மலர் கொண்ட வந்த தலைவாவா, மனம் பேச வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்க்க கண் மூட வந்த கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடி கட்டிய ரதமே ரதமே அருகில் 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 வந்தது உருகி நின்றது உறவை தந்தது ஒரு இரவு. இருவர் காலமும் ஒரு ராகம் இரவில் வந்ததோ.
முடிஞ்சிச்சா? அடப்பா முடியலாங்க நாச்சிங்கிறப்பா.
அந்த பொண்ணு எப்ப ஆடி முடிஞ்சா நீ அப்ப இசையில அப்படியே முழுகிட்ட.
ஆ முடிச்சிட்டாளா? நான் முடிக்கலாங்க நாச்சி கிடக்குறேன். ஆவா பாபா சூப்பரா நம்ம அருமான.
ஆமா ஆமா.
ஆனா அந்த ஆட்டத்துல எனக்கு பிடிச்ச பீஸ்னா தெரியுமா?
நல்லா இருந்துச்சு. எந்த பீஸ்னா
இந்த லாஸ்டா ஒண்ணு போட்ட மன்னர்கிட்ட
எப்படி?
இதுதான் சூப்பர் பீஸ்.
ஐயோ, நீங்க நீங்க தான் வாய் திறந்து சொல்றீங்க, மன்னர் சொல்லவே இல்லையே.
ஜோரிய ஜோரிய ஜோரி யார் அவர் சொல்றதுக்கு வாயே கிடையாது, சிரிச்சு கிடக்குறாரு அவர்.
மெய் மறந்து உட்கார்ந்துட்டாருமா.
மெய் மறந்து போயிட்டீங்களா?
பா சிரிக்கிறாரு, என்னடாப்பா இதெல்லாம் ஒரு டான்ஸாடா வாய் பார்க்கலன்னு சொல்லிட்டு.
சரி மன்னர்.
சூப்பராச்சு. என்ன
அண்ணா, நான் என்ன கேட்பேன்? நான் பொண்ணு கேட்க போறேனா, இல்ல பொருளை கேட்க போறேனா, ஆடை கேட்க போறேனா, வேற ஏதாவது ஆபரணத்தை கேட்க போறேனா?
அதெல்லாம் எல்லாம் விளையாடு பேசி. வேற என்ன கேளு, என்ன ஒன்று கேளு.
சின்ன பொருள்னா ஒன்னே ஒண்ணு, ஐஸ்கிரீம்.
சப்பத்துக்கா?
இல்ல அது எப்படிதான் சாப்பிடு
அது தொண்டை கட்டிக்க வேணாம், சப்பி தான் சாப்பிடணும்.
வேண்டாவா?
வேணாம் வேணாம், தொண்டை கட்டிக்கோ.
சரி, வேற என்ன கேட்கறது?
கேளு, வேற என்ன கேளு.
ஆ அண்ணா, லாலிபப்னா?
அதுவும் தப்பு தண்ணி உன் மேல. வேற என்ன கமரை கட்டி கலக ஒன்று கேளு, அதே கேட்டுக்கிற வந்துருந்து நான் சொல்ல மாட்டேன்.
சரி, நான் இது மட்டும் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களா அண்ணா?
ம் உன் மேல மூணு தப்பத்து தாண்டியே பலால் பலான் அடிப்பான்.
குச்சேசுண்ணா. சரி போங்கண்ணா, எதுவுமே வேண்டாம் அண்ணா.
இதுலேயே ஐந்து கிடக்குறீங்க எப்போ பார்த்தாலும்.
இது மட்டும் இல்லைன்னு கடைசியா சொல்லிடாதீங்கண்ணா.
என்ன ஏழு ஒன்று தானே என் பேக்கில் வாங்கி ஒரு வச்சாச்சு.
எள்ளு உருண்டை. ஆமா,
போ போய் எடுத்துக்க போ.
ஒரு வாரமா இந்நேரம் ஜிப்பிலாம் டைட் ஆயிட்டு இருக்கோம்.
ஆமா, மேலே இங்கே ஆட்டிங்காடு ஓப்பன் ஆகும் போ.
அப்படியே ஓப்பன் ஆகலைண்ணா அண்ணா, அப்படியே ஓப்பன் ஆகலைன்னா ஒரே ஒரு கால் போடுறேன்.
என்ன தாட்டி விட்டு ஆட்டிங்காடு போ. நீ கால் போடு, நான் வந்து என்னென்ன போடுறேன் பாரு. போ.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லை?
ஏ போடி, நைன்டே சாப்பிடல ஓவருக்கு போயிட்டு நீ.
சரி பாரு.
ஆ போடி, நான் வச்ச ஆயிரமா பேசி பேசுறேன்.
அடுத்து.
அதான் ஓடி வாங்க.